சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொய்யான விளம்பரங்களை செய்து வருவதாக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல்லில் 7.5% இடஒதுக்கீட்டை எடப்பாடி தான் கொண்டு வந்தார் என்று பொய் சொல்லிக் கொண்டு இருக்கிறார் என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசியிருப்பது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் அங்கு சூழ்ந்து கொண்டவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் அவர் தொடர்ச்சியாக அதிமுக ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்காது என்று எடப்பாடி கூறிவிட்டு தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணி வைத்திருப்பது தொண்டர்களையும் மக்களையும் முட்டாளாக்கும் நோக்கத்துடன் செய்கிறார். இது அதிமுகவின் வெற்றி வகைக்கு ஒருபோதும் உறுதி அளிக்காது என்பதையும் அவர் பேசியிருக்கிறார். என்னதான் ஆட்சி முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கு என்ற பல்வேறு கேள்விகளும் சமூக வலைதளங்களில் கேட்கப்பட்டு வருகிறார்கள். ஒருவேளை திண்டுக்கல் சீனிவாசன் ஓ பன்னீர்செல்வம் அணியிலோ அல்லது சசிகலாவின் அணியிலோ இணைந்து விட்டாரா? மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது 4 முனை போட்டி, அதிமுக தோல்வி அடையும் என்ற அச்சத்தின் காரணமாக தொண்டர்கள் களப்பணிகளை ஆற்றாமல் இருப்பதன் காரணமாகவும் இதற்கு எடப்பாடி தான் மிக முக்கியமான காரணம் என்ற காரணத்தினால் அவரை முதலில் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான ஏற்பாடுகளை கூறி வருகிறாரா? மனதில் பட்டதை நேரடியாக அதிமுகவின் மேடையிலேயே பேசியிருப்பது பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் அவர் மாற்றி சொன்னாலும் நிச்சயமாக அவர் சொன்னது உண்மைதான். வாய் தவறி கூறிவிட்டேன் என்று கடைசியில் அவர் பேசினாலும் அவர் மனதில் இருந்ததை தான் அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். 7.5% இடஒதுக்கீடு என்பது எடப்பாடி ஒன்றும் கொண்டு வரவில்லை என்றும் எப்பொழுதுமே ஜெயலலிதா ஆட்சியே எடப்பாடியால் முழுமையாக நிறைவேற்ற முடியாது. அவர்கள் ஒட்டுமொத்தமாக சிம்மாசனத்திற்கே அழகு செய்தவர் ஜெயலலிதா அவர்கள், எடப்பாடி ஒன்றும் அப்படி கிடையாது என்று பேசியார். செங்கோட்டையன் அவர்களும் எடப்பாடிக்கும் இருக்கக்கூடிய மோதல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்வது தவறை சுட்டிக்காட்டக்கூடிய வகையில்தான் செங்கோட்டையன் ஒவ்வொரு நாளும் மக்களிடமும் தொண்டர்களிடமும் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் வெற்றி என்பது அதிமுகவின் பிரகாசமாக அமையும், இல்லை என்றால் தோல்விதான் என்று திண்டுக்கல் சீனிவாசன் அந்தர்பல்டி அடித்திருக்கிறார். இது அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். திண்டுக்கல் சீனிவாசன் கூறியது சரியா தவறா என்பதை.